ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவும் வருஷா வருஷம் இந்த இடத்துக்கு அறுவடைக்கு வருவேன். 2 வருஷமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து அறுவடை வீடியோ, அப்புறம் எப்படி நெல்லை அறுக்கிறாங்க, நெல்லெல்லாம் எப்படி கொண்டாந்து கொட்டி எப்படி அது வந்து வியாபாரிக்கிட்ட கொடுக்குறாங்க, எல்லா வீடியோவுமே நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வருஷமும் நெல் அறுவடைக்கு நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் வந்து நான் வந்து நெல் அறுக்கிறது அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, எடுத்தேன் அவ்வளோவா கிட்டக்க போயெல்லாம் எடுக்கலை. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து இது நான் போய் ரொம்ப டிராக்டர்லாம் போய் அங்கே நடுவே எல்லாம் ரொம்ப தூரம் போய் வீடியோ எடுத்ததில் எனக்கு கொஞ்சம் அது உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் நான் வெளியிலே வரல அறுவடை முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வந்து வைக்கல் கட்டுறது வந்து நான் பார்த்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து நான் அறுவடையோடு நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன். ஆனால் இந்த தடவை வந்து நெல் அறுவடை அப்பயே வந்து வைக்கலை வந்து வைக்கல் கட்டுற அந்த மிஷின் வந்து கட்டிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம அதை வீடியோ எடுக்கலாம், அது வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது அந்த வைக்கலை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அதை கட்டியிருக்கிறத தான் நான் பார்த்துருக்கேனே தவிர அது எப்படி கட்டுறாங்கங்கிறத நான் பார்த்தது கிடையாது. சரி, அதை வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு உள்ள வயலுக்குள்ளே இறங்கி அது எப்படி கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தேன். அதுக்கு வந்து மிஷின் இருக்குங்க. இந்த மிஷின் தான் இந்த இருக்கு பாருங்கள், டிராக்டர் மாதிரி தெரியுது பாருங்கள். அந்த மிஷின் தான் அந்த வைக்கலை வந்து அப்படியே ஃபுல்லாக முன் பக்கம் வந்து அப்படியே உள்ளே இழுத்துட்டு போய் அதை அப்படியே ரோல் பண்ணி மேலே வந்து தையல் மிஷினுக்கு மாதிரியே நூல் கண்டு எல்லாம் இருக்குது. அதில் அப்படியே அது வந்து கட்டிடுதுங்க. கட்டிட்டு அப்படியே கீழே அதோட இது வந்து கீழே அப்படியே ஓப்பன் ஆகி அது வந்து வைக்கல் வந்து அப்படியே கட்டாக கீழே விழுதுங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருந்துச்சு எனக்கு. நான் வைக்கல் கட்டை வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் பண்டில். ஆனால் வந்து இது எப்படி கட்டுறாங்கங்கிறத வந்து நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பாருங்கள், அது ஓப்பன் ஆகி அப்படியே கீழே விழுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அப்படியே பந்து மாதிரி வந்து கீழே விழுகுதுங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, வைக்கலை இப்படி தான் கட்டுறாங்கங்கிறது வந்து எனக்கு. பாருங்களேன், இதுக்கு ஒரு மிஷின் எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். நல்லா டைட்டாக அது ரோல் பண்ணி அழகாக அது மேலே வந்து நூல் இருக்குங்க, அழகாக அப்படியே சுற்றிடுது. அது நூல் வந்து பெருசாக ஒன்றும் அது டைட்டாலாம் கட்டலை, அது பிரிஞ்சு வராத அளவுக்கு அந்த நூல் வந்து அதை ரோல் பண்ணி அதை சுற்றி அப்படியே கட்டிடுது. இது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சுங்க எனக்கு. நான் வந்து ரொம்ப நாளாக இது இருக்குது, நான் வைக்கல் வந்து அந்த பண்டில் பார்த்துருக்கேன் ரொம்ப நாளாகவே இந்த இது வந்து மிஷின் இருக்குது. பட்டு நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் இது வந்து எப்படி கட்டுது அப்படின்னு பார்க்கறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். பாருங்கள், எல்லா ஏரியாவும் அழகாக கட்டி அங்கங்கே போட்டுட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து வண்டியில் அதை வந்து ஏற்றுறாங்க. கவிதா தான் சொன்னுச்சு, இது எப்படி இருக்கும், இந்த மிஷின் எப்படி அதை ரோல் பண்ணும் அப்படின்னு நான் கவிதா கிட்ட கேட்டதுக்கு, கவிதா அக்கா அப்படியே கோழி முட்டை போடுற மாதிரி இருக்கும்க்கா அது போடுறது அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் உண்மையிலே அது சொன்ன மாதிரியே தாங்க எனக்கு தோணுது. இந்த வைக்கல் மேலே பாருங்களேன், அந்த நூல் தெரியுது பாருங்க, அந்த நூல் தாங்க. இந்த நூல் வந்து லூஸாக தான் இருக்குது. அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சேஃப்டிக்காக அந்த நூலை சுற்றுவாங்க போல இருக்குது. பொழுது நல்லா போயிடுச்சுங்க. ஆனாலும் அவங்க வந்து கட்டிகிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு தான் மேலே வருவாங்க போல இருக்குது. இது வரைக்கும் நான் வந்து நெல்லை அறுக்கிறது, கொண்டாந்து கொட்டுறது, அப்புறம் அது ஏற்றி வியாபாரிக்கிட்ட விற்கிறது, அப்புறம் நிறைய விஷயங்கள், அதாவது வே பிரிட்ஜ் போகிறது, அங்கே வெயிட் போடுறது லாரியை, அதுக்கப்புறம் நெல்லோட வெயிட் போடுறது, இதெல்லாமே உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். இப்போ வந்து இந்த வைக்கல் கட்டுறதை வந்து காட்டியிருக்கேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பார்க்க பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது நெல்லை அறுத்து அது வந்து செடி எல்லாம் உள்ளே போயிட்டு வைக்கலை தனியாக பிரித்து நெல்லை தனியாக பிரித்து கொட்டுறதே பெரிய அதிசயமாக இருந்துச்சு. இப்போ இந்த வைக்கலை வந்து அழகாக எப்படி கட்டி அது ஒரு ரவுண்ட் ரவுண்டாக அது வந்து அழகாக விழுதுன்னு பாருங்களேன். அதுவும் எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. இது ஃபஸ்ட் டைம் வேறு நான் பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப நாளி அந்த இடத்துல நின்று அது வந்து அது கட்டி அப்படியே விழுவுறத எனக்கு ரொம்ப ஆசையாக பார்த்துட்டே இருந்தேன். இதை வந்து பார்க்குறத விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லைங்க. இதை நான் நின்று ரொம்ப நாளி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அது வந்து எப்படி அழகாக அதை வந்து வைக்கலை எடுத்து சுருட்டி அது வந்து வெளியில் வந்து விழுறது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் எனக்கு வந்து இந்த வயலை விட்டு வெளியில் வர்றதுக்கே மனசே இல்லைங்க. இங்கே நெல் மூட்டையும் எல்லாம் லாரியில் ஏற்றிட்டாங்க. அடுத்தது வே பிரிட்ஜ் போய் நம்ம வெயிட் போட்டு வியாபாரிகிட்ட கொடுக்க வேண்டியதாக முடிஞ்சிருச்சுங்க. வைக்கலும் கட்டியாச்சு, பொழுது போயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.